ஜோசப் விஜயின் திருச்சி அரசியல் முதல் மாநாடு. ஏங்க அங்கே பேச ஆரம்பிக்கிறாரு, அதுக்குள்ளே மைக்கு வேலை செய்யலை. அதாவது என்ன சொல்கிறதுனா, எடப்பாடி பழனிசாமி எனக்கு தெரிஞ்சு 60 70ல் பிறந்திருப்பார், 70ல் பிறந்திருப்பாருன்னு கூட வச்சுங்க. விஜயோட வயசு இப்போ 50 வயசு இருக்குங்க. 20 வருஷம் முன்னாடி பிறந்தவரே மைக்கில் ப்ளூடூத் மைக்கை வச்சு ஹெட்செட்டை வச்சு அழகாக ஒரு ஒரு மாவட்டமாக ஒரு ஒரு தொகுதி வரை பேசிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இவர் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மைக்கை கையில் பிடிச்சி இன்னும் பேசிட்டு இருக்கிறாரு. அதுவே இன்னும் டெக்னாலஜி வரல. இதில் வேற மைக்கு வேலை செய்யலன்றாரு. இவரெல்லாம் வந்து மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான பிரச்சனையை பேச வரவர். அதாவது விஜயை பார்க்கறதுக்கு மக்கள் கூட நாங்க ஒத்துக்கிறேன், ஆனால் கூடனது எல்லாம் ஓட்டா மாறுமானா கிடையாது. அதை வந்து விஜயை பார்க்க வந்த கூட்டம். அதாவது இந்த விஜயை பாடுறா, அவர் கண்ணை பாடுறா, அவர் முகத்தை பாடுறா, அவர் உதட்ட பாடுறா, அவரோட லுக்கை பாடுறா, ஸ்டைலை பாடுறான்றதுக்காக அவரை பார்க்க வந்த கூட்டம் தானே. இவர் பேசுறதை கேட்க வந்த கூட்டம் கிடையாது. ஒன்றும் புரட்சிகரமான பேச்சாளர் கிடையாது. சேகுவாரா பெடல் காஸ்ட்ரோ மாதிரி ஒரு ஒன்றும் புரட்சிகரமான பேச்சாளர் கிடையாது. ஒரு பேசுறதை கேட்கறதுக்காக தான் மக்கள் வெயிட் பண்ணுறாங்கன்றது. இரவு பகல் கண் விழிச்சு அங்கேயே பத்து தூங்கி ஒரு பேச்சை கேட்கணும் வந்த கூட்டம் கிடையாது. திரைத்துறையில் உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற ஒரு ஹீரோ வராரு. ஏங்க நயன்தாரா ஒரு நகை கடைக்கு போய் நீ திறந்தா கூட்டம் வருதுங்க. ஒரு அமலாபால் ஒரு நடிகை போய் திறந்தா நீ கூட்டம் வருதுங்க. இன்னைக்கு காமெடி நடிகர் சூரி போனால் கூட அவன் பின்னாடி ஒரு 100 பேர் போயிட்டு ஆட்டோகிராஃபாக செல்ஃபி எடுக்க ஆசைப்படுறாங்க. அப்போ சூரி இன்னைக்கு இருக்கிற சூரி போனால் கூட்டம் வருதுன்னா அதெல்லாம் ஓட்டா போயிடுமா? கதாநாயகர்கள்லாம் கட்சியை தொடங்கி காணாமல் போனாங்களே எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த வரிசையில் விஜய் வந்திருக்காரு. விஜய்க்கு சேர எல்லாமே ஓட்டா மாறிடும் அப்படின்னு நினச்சா அதோட பைத்தியக்காரத்தனம் எதுவுமே கிடையாது. ஸோ அது எல்லாமே வந்து விஜய் பார்க்க வந்த உடனே விஜயோட கட்சியில் இருக்கிறவன் போய் அனில் தம்பிங்கையில் போய் இப்படி உனக்கு கட்சியோட லட்சியம் என்னப்பா, விஜய் என்னப்பா, நான் என்ன நினச்சி கட்சி ஆரம்பிங்க கேளுங்களேன். தளபதி தளபதி தளபதின்னுவான். சரி, அவர் என்னதானே அவரோட கொள்கை எல்லாம் தளபதி தளபதி தளபதி. அவர் ஆட்சிக்கு வந்து என்னென்ன பண்ணுவார்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. 2026 என் தளபதி தான், 2027 என் தளபதி தான். சரிப்பா உன்னுடைய கொள்கை நான் கேளு, அதெல்லாம் எனக்கு தெரியும். என் தளபதி என்ன சொல்கிறேன் அதை தான் நான் செய்வேன். சரிப்பா அவர் ஒரு ஒரு தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்கும் அவர் தெரியுமான்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. என் தளபதி வந்து 250 கோடி விட்டு நடிக்க வந்தாடுறாங்க, அவர் மக்களுக்காக வந்துக்கிறாருங்க, மக்களுக்காக வாழ வந்தாருங்கன்னுவான். பணத்து மேலே ஆசைப்படாத விஜய் இது வரைக்கும் ஒரு சாதாரண மனிதன். அவங்கள திறமை இருக்குது, எல்லா தகுதியுமே இருக்குதுங்க. ஒரு வளர்ந்து வரணும்னு நினைக்கிற ஒருத்தன் வந்து நான் வந்து உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன், என் படத்தில் நடிப்பீங்களான்னு கேட்டால் எதுவும் நடிச்சு கொடுத்துருப்பாரா? இல்லை ஒருத்தங்க ஒரு சாதாரண ஒருத்தங்க தான் ஒரு இயக்குனராக நான் படத்தை நடிச்சு கொடுத்துருக்காரு, அவனை வாழ்வாதாரத்தை உயர்த்திருப்பாரா? ஏங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரர் ஒருத்தர் கேட்குறாங்க, சாதாரண மனுஷனா நான் உங்களை வச்சு படம் நடிக்கணும்னு கேட்குறேன், எங்களை திறமை இல்லாமல் இருக்கு, நடிக்கலாம் கேட்டால் அது முன்ன அனுபவம் இருக்கணும் நண்பா, முடியாது நண்பான்றாரு.
2007ல கேள்வி எடுத்து நான் தான் விஜய் பதில் சொன்னார் என்கிட்ட. அதே கேள்வி இப்ப திருப்பி கேட்கிறேன். விஜய் டிவில யூடியூப்ல எடுத்து பாருங்க. விஜய் டிவில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 50 விஜய் ரசிகர்களை தேர்ந்தெடுத்தாங்க. 50 பேர் போய் நின்னோம். அதுல நானும் வருவேன். அந்த இடத்துல நான் விஜய் கேட்ட கேள்வி 2007ல கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு விஜய் ரசிகனா நான் இல்ல, யாரோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு விஜய் ரசிகன் ஒரு சிறந்த கதையை எடுத்து வைத்து சரியா உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா அவரை இயக்குனர் ஆவதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுப்பீர்களா அப்படின்னு கேட்டேன். எப்படி?
முன் அனுபவம் எதுவுமே இல்லாம உங்களை வச்சு படம் பண்ணணும்னு நினைக்கிற இந்த இளைஞர்களுக்கு உங்க சார்பா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனுபவமே இல்லாமல் ரொம்ப கஷ்டம் பாஸ்.
இல்லை, அது கரெக்டாக கதை இதெல்லாம் பண்ணிடலாம், இது பண்ணிடலாம். பட் அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்காகவாவது கொஞ்சம் அனுபவம் வேணும்.
முன்னனுபவம் இல்லாம எப்படி பாஸ்? அதெல்லாம் வாய்ப்பில்ல பாஸ். எது அப்படியே சொல்லிருக்காரு, யூடியூப்ல இருக்கு பாருங்க. முன்னனுபவம் இல்லாம எப்படி பாஸ், அதெல்லாம் வாய்ப்பில்ல பாஸ் அப்படின்னா. 2007ல ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு மினிமம் 20 கோடி தான் விஜய் படமே. இப்ப இவங்க சொல்ற 200 கோடி விட்டுட்டு வரார்ல, அந்த கதைக்கு ரெண்டாவது வருவோம். அப்ப வெறும் 20 கோடி தான். 20 கோடி திரைப்படம் எடுப்பதற்கு உங்க ரசிகனா இருந்தாலும் பரவாயில்ல, முன் அனுபவம் வேணும்னு சொன்ன விஜய் அவர்களே, 10 கோடி மக்களோட மக்கள் நல்லது என்னது கெட்டது என்னன்னு பாக்குற இந்த அரசியலுக்கு முன்னனுபவமே இல்லாம 50 வயசு வரைக்கும் நடிச்சுட்டு நேரா வந்த உடனே பொத்துக்கிட்டு முதலமைச்சர் ஆகணும்னா எப்படி பாஸ்? இப்ப நாங்க கேக்குறோம், முன்னனுபவம் வேணும்ல பாஸ், வேணும்ல? எப்படி நீங்களும் ஸ்ட்ரைட்டா மாப்பிள்ளையா வருவீங்களா? அக்கா புருஷன் கேரக்டர் அப்படி எல்லாம் வர மாட்டீங்களா? வந்தா ஹீரோ அப்படிதான் சரியா இருக்குமா? இதுல சினிமாவா?
இவர் எப்படி ஒருத்தவங்க அவனுக்கு அனுபவம் இல்லை இருக்குதுன்றது இவர் தீர்மானிப்பார். நீ ஏன் வந்து நான் நடிக்க பிறக்கும் போதே நான் திரைத்துறையில் உச்சபட்ச நட்சத்திரமாக ஆவன்னு நினச்சி தான் பிறந்தீங்களா என்ன? உங்கள் அப்பாவால் தான் நீங்கள் திரைத்துறைக்கு வந்தீங்க. எந்த வித இன்ஃப்ளூயன்ஸுமே இல்லாமல் திரைத்துறைக்கு வந்தவர்னு பார்த்தீங்கன்னா அஜித் இருக்காரு. அதுமாதிரி சில சில பேர் இருக்காங்க. மற்றபடி நீலாம் உங்களோட தனிப்பட்ட திறமையை வச்சு திரைத்துறைக்கு உங்கள் அப்பா மூலியமாக தான் திரைத்துறைக்கு வந்தீங்க. பிறக்கும் போதே நீங்கள் உச்சபட்ச நட்சத்திரம் ஆவின்னு சொல்லலாம், உங்களெல்லாம் உங்களுக்கு பத்திரம் போட்டு கொடுக்கலாம், நீங்கள் பிறக்கல. ஸோ அப்படி பிறந்த நீங்கள் ஒரு சாதாரண இயக்குனருக்கு நீங்கள் நடிச்சு கொடுத்துருப்பீங்களா? இல்லை ஒரு ஒரு படத்துக்கும் நீங்கள் வளரும் கதாநாயகன் இருக்கும்போதே பணம் வாங்காமல் நடிச்சு கொடுத்துருப்பீங்களா? ஒரு ஒரு படத்துக்கு 250 கோடி 300 கோடி பணம் வாங்கி தான் நடிக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பணத்துக்கு ஆசைப்படாத இருந்து இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அரசியல் வந்திருக்கணும். இப்போ அரசியல் வந்ததுக்கப்புறம் 250 கோடி விட்டு தியாகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்போ இவ்வளோ வருஷமாக 2000 கோடி 3000 கோடி இது வரைக்கும் நான் சம்பாரிச்ச பணம் தான் என்ன பண்ணீங்க? எல்லாம் அனாதை ஆசிரமத்துக்கும் இல்லை ட்ரஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்துட்டீங்களா? இதெல்லாம் யாரை ஏமாத்த வந்த நாடகம்? அதெல்லாம் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.